பண்டைய காலத்தில் பாண்டிய மன்னன் ராஜசேகரனுக்கும் அவரது மகாராணிக்கும் குழந்தை இல்லை. அவர்கள் தினமும் சிவன், விஷ்ணுவை பிரார்த்தித்தனர். அந்த நேரத்தில் மோகினி வடிவில் இருந்த விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்த மகனே ஐயப்பன். ஒருநாள் ராஜசேகரன் காட்டில் வேட்டையாடிக் கொண்டிருந்த போது ஒரு புலியின் மீது அமர்ந்திருந்த ஒரு குழந்தையைக் கண்டார். அந்தக் குழந்தையே மணிகண்டன், ஐயப்பன். மன்னன் அந்தக் குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு வந்து வளர்த்தார். ஆனால் மகாராணிக்கு ஒரு பயம் வந்தது. இந்த குழந்தை அரசனானால் என் வயிற்றில் பிறக்கும் குழந்தைக்கு சிம்மாசனம் கிடைக்காதே என்ற பொறாமை மனத்தில் வளர்ந்தது. அதனால் மகாராணி ஒரு சூழ்ச்சி செய்தாள். அவள் நடிகையாக கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டதாக கூறினாள். அந்த நோயை குணமாக்க புலியின் பால் மட்டுமே மருந்து என வைத்தியர் சொன்னதாக கூறினாள். இது மிகவும் ஆபத்தான வேலை. புலியின் பால் எடுக்கச் சென்றால் யாரும் உயிரோடு திரும்ப மாட்டார்கள். அதனால் மகாராணியின் நோக்கம் ஐயப்பனை கொல்லவே. ஆனால் ஐயப்பன் சிரித்துக் கொண்டே, அம்மா, நான் புலியின் பால் கொண்டு வருகிறேன் என்று காட்டுக்குச் சென்றார். காட்டில் தனது தெய்வீக சக்தியால் அனைத்து புலிகளையும் கட்டுப்படுத்தி புலிகளின் தலைவனாகவே அரண்மனைக்கு திரும்பினார். அப்போது மகாராணி உணர்ந்தாள், இவர் சாதாரண மனிதர் அல்ல, தெய்வம். தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாள். அந்த நாளிலிருந்து ஐயப்பன் சபரிமலை ஐயனாராக உலகமெங்கும் போற்றப்படுகிறார்.